நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
தமிழ்நாட்டின் ஆகச்சிறந்த சொற்பொழிவாளர் பட்டியலிலே பத்து பேரை எடுத்தால் அதில் என் பெயர் இருக்கும் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்கிற நாஞ்சில் சம்பத் அவர்கள் தவெகவில் போய் இணைந்திருக்கிறார். தம்பி விஜயை பார்த்தேன், நான் உங்களுடைய பெரிய ஃபேன் அப்படின்னு அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய புஜங்களை முறுக்கி கொண்டு நாஞ்சில் சம்பத் வந்து நேற்று வாய்ஸ் ஆஃப் காமன் அலுவலகத்தில் பேட்டி கொடுத்துருக்காரு. நாஞ்சில் சம்பத் கடந்து வந்த பாதை, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, இப்படி பேசியிருக்கார் தெரியுமா அப்படிலாம் பல பேர் பேசுனாங்க. பொதுவாக வண்டியை வாடகைக்கு விடுவாங்க, ஆனால் வண்டியை வாடகைக்கு விடுற பற்றியில் வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிற ஒரே ஆள் யாருன்னா நாஞ்சில் சம்பத் தான் என்று பல பேரும். நாஞ்சில் சம்பத் திமுக இருக்கும்போது எப்படிலாம் பேசியிருக்காரு, அதிமுக இருந்து எப்படிலாம் பேசியிருக்காரு, மதிமுக இருந்து எப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே நாஞ்சில் சம்பத் அவர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய பேச்சு அன்னைக்கு வந்து தலைவர் பிரபாகரன் குறித்து, ஈழம் குறித்து, திமுக எதிர்ப்புல மதிமுக மேடையில் அவர் பேசும்போது என்ன பேச்சாளன்டா, எப்படி பேசுறான்டா, அப்படி துண்டு அப்படி போட்டு இருக்குனாரு வச்சுக்கோங்க, அப்படி இருக்கும். நாஞ்சில் சம்பத்தா வைகோ, வைகோ நாஞ்சில் சம்பத் நாஞ்சில் சம்பத்து பக்கத்தில் வைகோ நிற்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். நான் கூட ஆரம்ப காலத்தில் ஆதன் தமிழ் நினைக்கிறேன், ஒரு பேட்டி கொடுக்கும்போது கூட நாஞ்சில் சம்பத்தோட பேச்சை வந்து எல்லா மேடைகளும் நான் போய் கேட்பேன்னு சொல்லுவேன். திருச்சியில் சின்னக்கடை வீதினு ஒரு ஏரியா, அங்கே வந்து நாஞ்சில் சம்பத்து பேசுகிறாரு. எனக்கு வந்து மேனேஜர் டியூட்டி அன்னைக்கு, நான் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கேன், மேனேஜர் டியூட்டி. ஆறு மணிக்கு மேலே ஆட்டோ ஓடாதுங்கிற மாதிரி ஆறு மணிக்கு மேலே டாக்டரே இருக்க மாட்டாங்க சார் அந்த ஊரில், இங்கே ஏதோ தான் பகல்லே பார்த்துங்கன்னு சொல்லி மேனேஜர் அவசர அவசரமாக ஊ ஹோட்டல் ரூமில் கொண்டு தள்ளி விட்டுட்டு ஏழு மணிக்கு நாஞ்சில் சம்பத்து பேச போகிறாருன்னு சொல்லி போய் அப்படி போய் நின்று அவரோட பேச்சை கேட்டு, அப்போ திமுக விமர்சனம் அவ்வளோ இருக்கும். வட்ட வட்ட பொட்டுக்காரி வணக்கத்துக்குரிய முதலமைச்சருக்கு பொண்டாட்டி, அஞ்சு ரூபாய் என்ன தெரியாதவ ஐநூறு கோடி வாங்கி வச்சு உட்காந்துருக்கா அப்படிம்பாரு. கதை திகார் சிறையிலே கதவில்லா கழிவறையிலே அப்படிம்பாப்புல. ஐயோ இதே பேச போறாரா அப்படின்னு அவர் பேசுறதா இப்போ பேச முடியாது. ஆமாம், அப்துல் கலாம்கிட்ட கேட்டிருக்காங்க, அவன் வந்து கூடங்குளம் அணு உலைக்கு அணு உலையை நடத்தலாம்ட்டான். ஏன் நடத்தலாம்னு சொன்னான், அவன்கிட்ட கேட்டிருக்காங்க சொல்லிட்டான் அப்படின்னு எல்லாரையும் உரிமையில சொல்லுவார். விவேக்கு பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்காங்க, ஏன்டா கொடுத்தேன்னு போய் கேட்டிருக்காங்க, கேட்டாங்க கொடுத்தோம்ட்டான் அப்படிம்பாரு. எல்லாத்தையும் வாடா போடா அவனே அப்படின்னு பேசக்கூடியவர். அன்றைக்கு அவருடைய பேச்சை கேட்கிற பொழுது சார் திமுக எதிர்ப்பில் எவ்வளவு நாஞ்சில் சம்பத் உறுதியாக இருக்காருன்னு தெரிஞ்சுது. திருப்பி அதிமுகவுக்கு போனார். சரி பரவாயில்ல, மதிமுகலேருந்து அதிமுகவுக்கு போயிருக்காரு, பரவாயில்ல, ஏற்கனவே வந்து அது ஒரு திராவிட இயக்கம் தான், அவர் மதிமுகவில் இருந்தார்.
வேற வழி இல்லை அவருக்கு. அதனால வந்து மதிமுகவும் இன்னைக்கு நிலை தடுமாறி நிற்குது. அவர் கிட்டத்தட்ட வாரிசு அரசியலை நோக்கி போயிட்டு இருக்க காலகட்டம். அப்படிங்கும்போது இவர் அங்கே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலகட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதாவை ஏற்றுக்கிட்டு போனார். அங்கேயும் போய் திமுக விமர்சனம், மதிமுக இருந்தாலும் திமுக திட்ட போறாரு, அதிமுக திமுக எதிர்ப்பு. அப்படிங்கும்போது திமுக எதிர்ப்புல மாஞ்சி நாஞ்சில் சம்பத்துடைய பேச்சுக்களே சுவாரஸ்யமாக இருக்கும். அது வந்து பசிச்சவன் கடலை செடியை பிடுங்குவான், ஆனால் கருணாநிதி அப்படி கிடையாது, செடி எப்படி இருக்கும் கடலையை பிடுங்கிடுவான், அவ்வளோ பெரிய விஞ்ஞான திருடன் அப்படிம்பாரு. அது மாதிரி பே அந்த பேச்சுக்கெல்லாம் வந்து பா சூப்பரா என்னம்மா பேசுறாரியா மனுஷன் அப்படின்னு. திருப்பி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்த உடனே சசிகலா அவர்கள் பின்னாடி போனார். தந்தி டிவியில் கூட பாண்டே அந்த அந்த நேர்காணல் வந்து பயங்கரமான ஹிட்டு. நீங்கள் வந்து அப்போ எதுக்காக காத்திருக்கீங்க? நாங்கள் சின்னம்மா வரட்டுன்னு காத்திருக்கோம், ஆமாம் அப்படின்னாரு. அப்புறம் துப்புனா தொடச்சிக்குவோம், உங்களை போல திட்டுறாங்களே துப்புனா தொடச்சிக்குவேன் அப்படின்னாரு. அப்புறம் வந்து டிடிவிட்ட போனார். டிடிவிட்ட போய் டிடிவி பின்னாடி போனார். டிடிவி பின்னாடி போன பதினெட்டு எம்எல்ஏல ரெங்கசாமி தவிர எவனுமே இல்லை. எம்எல்ஏ இல்லாத போது நாஞ்சில் சம்பத் இருப்பாரா? டிடிவி வந்து மதிக்கலை. அவர் யாரை தான் மதிச்சிருக்காரு, மதிக்கலை. அப்படிங்கும்போது வெளியே வரணும். என்ன காரணம் சொல்லுது? அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பேரில் அண்ணாவும் இல்லை திராவிடம் இல்லை, அண்ணாவும் திராவிடம் இல்லாத இடத்துல நான் இருப்பேனா அப்படின்ட்டு வந்துட்டார் வெளியே. முடிஞ்சு கதை. அப்புறம் வந்து இப்போ கருணாநிதியை கண்ணா பின்னான்னு திட்டியாச்சு. ஸ்டாலினை வந்து பர்சனல் அட்டாக் பண்ணியாச்சு. அவனுக்கெல்லாம் என்ன தெரியும்? எல்கேஜி குழந்தைக்கு ஒரு அறிவு கூட ஸ்டாலினுக்கு உண்டா? ஒரு திருக்குறளை ஒழுங்கா சொல்ல சொல்லுங்க பாப்புன்ட்டாரு. சேர்த்துக்குவாங்களா? நீங்கள் வாங்க, ஆனால் கட்சிக்குள்ளே வராதீங்க, வெளியே இருந்து பேசிட்டு போங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு கூட்டம் இருபத்தஞ்சாயிரம் தரோம் சரிங்க அப்படின்னு கூட்டம் பேசிட்டு இருந்தாப்புல. திமுக ஆதரவாக பேசியிருந்தார். எப்போ நாஞ்சில் சம்பத்துக்கிற மனுஷன் எனக்கு திமுக, ஆமாம் முதல்ல திமுக, அப்புறம் மதிமுக, மதிமுக இருந்து அதிமுக போகும்போது கூட சரி பரவாயில்ல, திமுக எதிர்ப்பில் தான் அவர் அதிமுக போயிருக்காருன்னு நினச்சேன். அதிமுகலேருந்து சசிகலா போய் அப்புறம் டிடிவிட்ட போய் அப்புறம் திருப்பி திமுக ஆதரவாக வந்தார். திமுக ஆதரவாக வந்தபோது அவர் பேசின பேச்சு இருக்கு. அப்படியே அதிமுக மேடையில் என்ன பேசினாரோ அதை அப்படியே திமுக மேடையில் பேசினார். அதிமுக மேடையில் திராவிட முன்னேற்ற கழகம் அது ஒரு தரகு கடை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது ஒரு தமிழர் கோட்டம், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வர்த்தக பாசறை, திரா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது ஒரு வித்தக பண்ணை அப்படின்னாரு. அனைத்து திராவிட முன்னேற்ற கழகம் கலெக்ஷனுக்கும் எலெக்ஷனுக்கும் இருக்கிற கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திமுக சர்வீஸுக்காகவும் சாக்ரிஃபைஸுக்காகவும் இருக்கிற கட்சி அப்படின்னாரு. திமுக அது முத்தக்காட்சிகளால் நிறைந்த கூடாரம், அண்ணா திமுக அது இரத்த சாட்சிகளால் லாபித்த லட்சிய மாளிகை அப்படின்னாரு. அப்படியே கட் பண்ணா திருப்பி திமுக கூட்டத்துக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திமுக அது ஒரு தரகு கடை, திராவிட முன்னேற்ற கழகம் அது ஒரு தமிழர் கோட்டம், அனைத்து இந்திய அண்ணா திமுக அது ஒரு வர்த்தக பண்ணை, திராவிட முன்னேற்ற கழகம் அது ஒரு வித்தக பாசறை, அனைத்து இந்திய அண்ணா திமுக அது ஒரு எலெக்ஷனுக்காகவும் கலெக்ஷனுக்காகவும் இருக்கிற கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் அது சர்வீஸுக்காகவும் சாக்ரிஃபைஸுக்காகவும் இருக்கிற கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திமுக அது முத்தக்காட்சிகளால் நிறைந்த கூடாரம், திராவிட முன்னேற்ற கழகம் அது லெத்த சாட்சிகளால் நிறைந்த வியாபித்த மாளிகை அப்படின்னாரு.
அங்கே பேசுனா அப்படியே கட் பண்ணி இங்கே சத்தியமாக சொல்கிறேன், இப்போ தவெகவுக்கு வந்தோடனே திராவிட முன்னேற்ற கழகமும் அதிமுகவும் அது ஒரு தரகு கடை, தவெக அது ஒரு தமிழர் கோட்டம், அனைத்து இந்திய அண்ணா திமுகவும் திமுகவும் அது வர்த்தக பாசறை, தவெக ஒரு வித்தக பண்ணை, அனைத்து இந்திய அண்ணா திமுகவும் திமுகவும் அது ஒரு எலெக்ஷனுக்காகவும் கலெக்ஷனுக்காக இருக்கிற கட்சி, தவெக ஒரு சர்வீஸுக்காகவும் சாக்ரிஃபைஸுக்காகவும் இருக்கிற கட்சி, அதிமுகவும் திமுகவும் முத்தக்காட்சியால் நிறைந்தது, தவெக லெத்த ரத்த சாட்சியால் நிறைந்து வியாபித்த லட்சிய மாளிகை அப்படின்னு போடுவார் இல்லைன்னு மட்டும் பாருங்க, போடுவார். ஏன்னா டயலாக் ஒன்று தான், டெம்ப்ளேட்டாக வச்சிருப்பாப்புல. அந்த டெம்ப்ளேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அங்கே ஜெயலலிதாவை தூக்கிடுவார், கருணாநிதி தூக்கிடுவார், திமுக தூக்கிடுவாப்புல, அதிமுக தூக்கிடுவார், தவெக பொருத்திடுவாப்புல. போன வாரம் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி உதயநிதி ஸ்டாலினுடைய விழா, பிறந்தநாள் விழாவுக்கு போய் உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் வாழ்த்தை எக்ஸ்ட்ரா போட்டிருக்காப்புல, தமிழ்நாட்டுடைய அடுத்த முதலமைச்சர்னு. போன வாரம் முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இந்த வாரம் முதலமைச்சர் விஜய். ஒரு வாரத்தில், அதாவது இருக்கின்ற இடத்திலிருந்தே இங்கிருந்தே இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவில் எனக்கு ஒருவனுக்குத்தான் உண்டு என்று சொல்லிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன் அப்படிங்கிற மாதிரி, ஒய்யால யார் அவன் குறுக்க சைக்கிளை கொண்டு வர்றதுங்கிற மாதிரி அப்படியே ஜம்ப் பண்ணியிருக்காப்புல மரியாதைக்குரிய அண்ணன் நாஞ்சில் சம்பத். ஆனால் ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு, அவர் நினைக்கும் போது பாவமாக இருந்துச்சு. அரசியல் இவ்வளவு சீல்வடிந்து விட்டதா, அரசியல் இவ்வளவு கேவலப்பட்டு போச்சா அப்படின்னு தெரிஞ்சுது.
திராவிட முன்னேற்ற கழகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஒன்றா? திராவிட முன்னேற்ற கழகம் தரகு கடை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழர்கள் கோட்டம். திராவிட முன்னேற்ற கழகம் வர்த்தக பண்ணை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வித்தக பாசறை. திராவிட முன்னேற்ற கழகம் எலெக்ஷனுக்காகவும் கலெக்ஷனுக்காகவும் இருக்கிற கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சர்வீஸுக்காகவும் சாக்ரிஃபைஸுக்காகவும் இருக்கிற இயக்கம். ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் எலெக்ஷனுக்காகவும் கலெக்ஷனுக்காகவும் கண்டுபிடிக்கப்பட்ட கட்சி அல்ல. இது சர்வீஸிற்காகவும் சாக்ரிஃபைஸிற்காகவும் இருக்கிற இயக்கம். இது ஒன்று வர்த்தக பண்ணை அல்ல, இது வித்தக பாசறை. இது தரகு கடை அல்ல, இது தமிழர்களின் கோட்டம். இது முத்த காட்சிகளால் நிரம்பிய கூடாரம் அல்ல, இது இரத்த சாட்சிகளால் வியாபிக்கப்பட்ட மாளிகை.
அவர் சொல்றாரு, எதற்காக தாவேக்கால போய் சேர்ந்தேன்னு சொல்றாரு. தாவேக்கால போய் அவர் சேர்ந்ததற்கான காரணமாக சொல்லுவது, திமுக ஆட்சி சரியில்லை, திமுக குடும்ப ஆட்சி செய்து, திமுக ஊழலாட்சி செய்து, திமுக ஆட்சியில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சொன்ன வாக்குறுதி திமுக நிறைவேற்றலை, திமுக வந்து அன்னைக்கு கருணாநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், இன்னைக்கு வந்து இன்பநிதி ஸ்டாலின் கொண்டு வர பார்க்குது. அதனால என்னை போன்ற லட்சியவாதிகளுக்கு, கொள்கை கோட்பாடு கொண்டவர்களுக்கு, திராவிட தீரர்களுக்கு அங்கே இடம் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு தவெகவுக்கு போனா சரி, என் வயிற்று அடிக்க பார்க்குறாங்க திமுக காரங்க.
என் வயிற்றுல அடிச்சிட்டாங்க, எனக்கு எழுபது கூட்டங்கள் பேச வாய்ப்பு கொடுத்தார்கள், அந்த கூட்டங்களை பறித்து கொண்டார்கள் அப்படிங்கிறாரு. எழுபது கூட்டம் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்களாம், அந்த கூட்டங்களில் எல்லாத்துக்கும் கொடுத்து ரத்து பண்ணிட்டாங்களாம். ஏன் ரத்து பண்ணாங்கன்னா, இவர் யூடியூப் சேனலில் போய் உட்காந்துக்கிட்டு டபுள் கேம் ஆடுறாரு. ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சருங்கிறாரு, திராவிட மாடல் ஆட்சி என்பது சாதாரணமல்ல, அது சம பள்ளத்திலிருந்து சமவெளிக்கு கொண்டு வந்தது மக்களைங்கிறாரு. ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் திராவிட மாடல் பள்ளத்திலிருந்து சமவெளி கொண்டு வந்துச்சான். உதயநிதி ஸ்டாலின் என்பவர் சாதாரண ஆட்கள் கிடையாது, அவர் ஆயிரம் யானைகளுக்கு சமமானவர் போடுறாங்க. அதாவது பிட்டு போட்டால் நாஞ்சில் சம்பத்து மாதிரி பிட்டு போடவே முடியாது, போட்டு தள்ளுவாப்புல. திட்டுறதுனால அவரை மாதிரி திட்ட முடியாது, கேவலமாக திட்டுவாப்புல, இறங்கி திட்டுவாப்புல.
திராவிட மாடல் ஆட்சி என்பது ஒரு இருட்டிலிருந்து இந்த சமூகத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். திராவிட மாடல் என்பது பள்ளத்திலிருந்து சமவெளிக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஒன்றை சொல்லுகிறேன், உதயநிதி ஆயிரம் போர் யானைகளுக்கு சமமானவன்.
திரும்பி போய்விடவில்லை எங்கள் தோள்கள், காம்பி போய்விடவில்லை எங்கள் லட்சியங்கள். அன்னை முலைப்பால் வீரம் இன்னும் குறையவில்லை, அண்ணா மூட்டிய அனல் இன்னும் அணையவில்லை, ஈரோட்டு வெடிமருந்து இன்னும் தீரவில்லை. அதை எடுத்து செல்லுவதற்கு உதயநிதி இருக்கிறான் என்கிற நம்பிக்கையை பதிவு செய்வதற்கு தம்பிக்கு நாங்கள் விழா எடுத்துக் கொண்டிருக்கிறோம்.
போன வாரம் உதயநிதி ஸ்டாலின் ஆயிரம் யானைகளுக்கு சமமானவர். போன வாரம் திராவிட மாடல் பள்ளத்திலிருந்து மேட்டுக்கு கொண்டு வந்துச்சு. இந்த வாரம் பார்த்தா அந்த கூட்டங்களை பூரா ரத்து பண்ணி விட்டுருக்காங்க. ஏன்னா தம்பி விஜய் அவருக்கு பின்னாடி இருக்கிற கூட்டம் சாதாரண கூட்டம் இல்லை, அது ஒரு கொள்கை கூட்டம், அது ஒரு கோமுக கூட்டம், அது ஒரு காமுக கூட்டம் அப்படின்னு அடிச்சு விட்டாப்புல. இவங்க பூரா பார்த்துட்டு நவம்பர் இருபத்தி ஏழு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழா. அந்த பிறந்தநாள் விழாவில் பள்ள கருப்பழனியப்பன் மேடையில் நாஞ்சில் சம்பத்தை வச்சுக்கிட்டு மதிவதினி சொல்லிச்சு, திராவிட இயக்கத்தை சேர்ந்த மதிவதினி சொல்லிச்சு, இந்த மாதிரி சம்பத்தண்ணை வந்து வரமாட்டார்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. இல்லை இல்லை அவர் வந்துருவார், பேர் போட்டனால அவர் வந்துருவாருன்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி மேடையில் வச்சு அவரை கிண்டல் பண்ணிட்டாப்புல. ஏன் சம்பத்தண்ணை வரமாட்டாரு அப்படின்னு மதிவதினி சொல்லிச்சு அப்படின்னா, அவர் பல்வேறு இடங்களில் பேசுறத பார்க்கும்போது அவர் வர்ற மாதிரி தெரியலையே, அதாவது விஜயை பாராட்டி பேசிக்கிட்டு இருக்காரு, அவர் எப்படி உதயநிதி ஸ்டாலினை வாழ்த்த வருவார் அப்படிங்கிற மாதிரி மேடையில் வச்சே நாஞ்சில் சம்பத்தை செஞ்சு விட்டாப்புல. இவரும் இழித்து கொண்டே உட்கார்ந்துருந்தார். இதெல்லாத்தையும் தாண்டி அவர் வந்து வந்துருவாரு அப்படின்னு நான் எது வந்துருவாரு அப்படிங்கிறதுக்கு கருப்பழனியப்பன் வந்து ஒரு காரணம் சொல்லியிருக்காப்புல. அவர் துப்புனா தொடச்சிக்குவாரு, அந்த மாதிரி ஆளு, குழந்தை மனசு கொண்டவர், அதனால வந்துருவாரு அப்படின்னு மேடையில புலந்தாப்புல. இதைத்தான் நாஞ்சில் சம்பத்து நேற்று புலம்புறாரு, என்னை மேடையில வச்சு அசிங்கப்படுத்திட்டாங்க, துப்புனா தொடச்சிக்குவேன்னு, துப்புனா தொடச்சிக்குவேன்னு இவர் தான் சொன்னார். அதை கருப்பழனியப்பன் மேடை வச்சு குத்திட்டாப்புல. நீங்க வந்து விஜயை வாழ்த்திக்க, விஜய் போட்டோவை கூட பையில வச்சுக்க, என் கூட வந்துருன்னு திமுக சொல்லாது இல்லை. இப்போ திமுகவுக்கு போனோம்னா திமுக காரனா மாறினாதான் திமுக போக முடியும். இப்போ நாம் தமிழ் கட்சிக்கு வரணும்னா நாம் தமிழ் கட்சிக்காரனா தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்டு தலைவரை ஏற்றுக்கொண்டு வர முடியும். திமுக பொறுத்தவரை அவர் தலைவரை ஏற்றுக்கணும், திமுக வாழ்க ஒழிக சொல்லணும், அப்படின்னா தான் ஏற்றுக்கணும். நீ எந்த போட்டாலும் வச்சுக்கோ, யாரையும் வெளியே நல்லா பேசிக்கோ, எனக்கிட்டையும் கொஞ்சம் வந்துக்கோ, அங்கேயும் போய்க்கோ, எனக்கும் வந்துக்கோ அப்படின்னு தவெக மாதிரி சொல்லாதுல்ல. நீ ஜெயலலிதா போட்டா வைக்கணுமா வச்சுக்க, நீ சாவர்கர் போட்டா வைக்கணுமா வச்சுக்க, ஜெயலலிதா நடத்துக்கு போறியா போய்க்க, நீ ஜெயலலிதாவுக்கு வாழ்த்து சொல்றியா வாழ்த்து சொல்லிக்க, நீ என்ன படிக்கும், ஆனால் எனக்கும் கொஞ்சம் வா. இதுக்கு பேர் என்ன? இந்த மாதிரி தான் தவெக நினைக்கலாம். எல்லா கட்சியும் எப்படி நினைக்கும்? நாஞ்சில் சம்பத் வந்து ஸ்டாலின் மேடையில் ஸ்டாலினை புகழ்வார், உதயநிதி மேடையில் உதயநிதியை புகழ்வார், அங்கே போய் தவெக ஆட்சிக்கு வரும்னு சொல்லுவார், இங்கே வந்து உதயநிதி முதலமைச்சர் சொல்லுவார். அப்படின்னா எல்லா கட்சியும் தவெக மாதிரியே யாராவது கிடைப்பாங்களா? இந்த ரஜினி முருகன் படத்தில் பஞ்சாயத்துக்கு ஆள் பிடிப்பாங்க. நாளைக்கு பஞ்சாயத்துக்கு சூரியும் சிவகார்த்தியும் சேர்ந்துக்கிட்டு ஊருக்குள்ளே போய் வந்து ஏய் இவர் பயங்கரமான பேச்சாளரியா, அவர் பேசினாருன்னா சபையை நின்று நிற்கும்யா அப்படின்னு போய் போவாங்க. அங்கே போனால் அவர் வந்து எப்பா நான் ஏற்கனவே காசு வாங்கிட்டேன் அதனால் தரமாட்டேன்னு, ஏ இவனா ஒரு பேச்சாளரா, இவன் பேசினா விளங்கே விளங்காதுன்னு சொல்லுவாங்க. ஏ இப்போ தான் நல்ல பேச்சாளர்னு சொன்னேன், அது வேயா இதை விட சூப்பர் ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு வீட்டு கூட்டு போவாங்க. அவங்க பொண்டாட்டி வந்து காசு வாங்கிட்டு போனோடனே நாங்கள் வர்றோம்யா பஞ்சாயத்துக்கு அப்படின்னு வந்து பஞ்சாயத்து வந்து கட்டி உட்காந்துருப்பாங்க. எது என்ன உட்காந்துருக்கா, அமைதியாக உட்காந்துருக்கா, பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் அப்படின்னு உட்காந்துருப்பாங்க. அது மாதிரி ஆள் பிடிச்சிட்டு உட்காந்துருக்குது இது. இதை விட இங்கிலீஷ்காரன் படத்தில் அண்ணன் சத்யராஜும் அண்ணன் வடிவேலும் போயிட்டு கிரிக்கெட் விளையாட ஆள் பிடிப்பாங்க. அந்த ஊரில் எவனுக்குமே கிரிக்கெட் விளையாட தெரியாது. அவன் கோழி பிடிச்சிட்டு இருப்பான். கோழி பிடிச்சிருக்கும் போது அவனை போய் பிடிச்சி இந்த கோழியை பிடிக்கும் போது பந்தை பிடுறா வாடா அப்படி கூட, உன் பேர் என்ன? அவன் பேர் சங்கிலி, இன்னிலிருந்து உன் பேர் கங்குலி, உன் பேர் டேவிட், இன்னிலிருந்து டிராவிட், உன் பேர் ரவி ஜாஸ்திரி ரவி மேஸ்திரி, இன்னிலிருந்து ரவி சாஸ்திரி அப்படிம்பாப்ல. எனக்கு அடிக்க தெரியாதுங்க, உன் பொண்டாட்டி நினச்சிட்டு அர்றா அப்படின்னு சொல்லி விளக்கு மாத்து குச்சம் அடிக்கிற மாதிரி அடிப்பாங்க. அந்த மாதிரி எந்த கட்சியிலாவது ஆள் கிடைக்குமா என்று ஏங்கி தவிக்கிற தாவேக்காவிற்கு தாவேக்கால பேசுறதுக்கு சரியான ஆள் இல்லப்பா அப்படின்னு சொல்லிருக்க அந்த குறைய போக்குவரத்துக்கு வந்திருக்க நபர் தான் மரியாதைக்குரிய அண்ணன் நாஞ்சில் சம்பத்.
சம்பத்தண்ணை வந்து வரணும்னு ரொம்ப காத்திருந்தது மதுதனி தான். மதுதனி கேட்டதாங்க, சம்பத் வந்துருவாங்களா வந்துருவாங்க. நான் சொன்னேன், மதுதனி இந்த அழைப்புதலை பார்த்தோன்னே எனக்கு தெரியும் நீங்க இங்க இருக்கீங்கன்னு. ஆனா சம்பத்தண்ணை இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியல, அதனால இங்கதான் இருப்பாங்க நான் நம்புறேன் அப்படின்னு. சம்பத்தண்ணை கொடுக்குற பேட்டியெல்லாம் பார்க்கும்போது மதிவதனிக்கு ஒரு குழப்பம் இருந்திருக்கு. நான் சொன்னேன், சம்பத்தண்ணை குழந்தை மாதிரி, ஏன்னா உலகத்துல யாராவது என்னை துப்புனா நான் தொடச்சிக்குவேன்னு சொல்லுவாங்களா? அது ஒரு குழந்தை உள்ளம் படைத்தவர் மட்டும் தான் சொல்ல முடியும். நான் சொன்னேன், அந்த குழந்தைய சேகர் பாபு அண்ணன் பத்திரமா மடியில உட்கார வச்சுக்குவாரு, அதனால நீங்க பயப்படாதீங்க, அது அண்ணன் பொறுப்பு அப்படின்னு.
இனிமேல் அவ்வளோதான்டா, ஊடக விவாதத்துக்குள்ள யாருமே வர முடியாது. நாஞ்சில் சம்பத் தவெகாக்க வந்துட்டாரு, அவர் கேட்கிற கேள்வியில பயங்கரமா இருக்கும். அவர் என்னென்ன கேட்டு வச்சிருக்காருன்னு தெரியுமா? கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் தம்பி இடும்பாவனம் கார்த்தி கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில வாச்சாத்தி வன்கொடுமையினுடைய சூத்திரதாரி செங்கோட்டையன் அப்படிங்கிற விஷயம் வந்து விஜய்க்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி தம்பி இடும்பாவனம் கார்த்தி கேட்கிறாரு. அதெல்லாம் அவருக்கு தெரியாது, விஜய்க்கு இதெல்லாம் தெரியாது, அவருக்கு எப்படி தெரியும், அது தெரியாதுங்க அப்படின்னு சொல்லி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காப்புல.
மத இல்ல இல்ல தாவேக்காவுல மதச்சார்பற்ற சமூக நீதி தான் கோட்பாடுங்கிறாங்க.
அதுக்கு போய் அவருக்கு அவருக்கு ரெஷ்யூமையும்
வாசாத்தி அந்த வன்கொடுமையில சூத்திரதாரியே செங்கோட்டையன் தான்.
ஆமா,
அவரை சேர்த்துக்கிட்டு எப்படி சமூக நீதியை போட்டுருவீங்க?
இல்ல, அதெல்லாம் விஜய்க்கு தெரியாதுங்க. வாச்சாதினா என்னன்னு தெரியாது முதல்ல விஜய்க்கு.
தெரியாது தெரியாது, கரெக்ட், தெரியாது தெரியாது தெரியாது, விஜய்க்கு தெரியாது, விஜய்க்கு தெரியாது, விஜய்க்கு தெரியாது.
வாச்சாதி பத்மினி கொலை வழக்குனா என்னன்னு தெரியுமா? வாச்சாதி பத்மினி கொலை வழக்குல என்ன நடந்ததுன்னு தெரியுமா? அதெல்லாம் விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாது. அதனால நம்ம அதை பத்தி பேசுறதே, நம்ம இவ்வளவு நேரம் விஜய் பத்தி பேசுறதே நம்ம டைம் வேஸ்ட்.
அதான் உண்மை, அதான் உண்மை.
அதே போல இன்னொரு தீ திராவிட இயக்கத்துடைய ஆதரவாளருடைய யூடியூப் சேனல், அந்த யூடியூப் சேனலுக்கு நாஞ்சில் சம்பத் கொடுத்துருக்காரு. உச்சத்துக்கு போயிட்டாப்ல, ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்காப்ல. அவருடைய கொள்கை என்ன? கொள்கைலாம் எங்கெங்க இருக்க விட்ட கொள்கைன்னா என்னன்னு தெரியாது. விஜய் இந்த மாதிரி இதுக்கு கருத்து சொல்ல எஸ்ஐயா இருக்கும், எதுக்கு தான் கருத்து சொல்லியிருக்காரு? அவர் எதுக்குமே பேச மாட்டாருங்க, அவர் வெளியே வர மாட்டாரு, வெளியே வந்தா தானே பேச முடியும் அப்படின்ட்டாப்புல. சத்தியமா சொல்றேன், நீங்க என்ன எழுதி வச்சுக்கோங்க, அவர் தாவை கலந்து வெளியே வந்தார்னா, வெளியே வந்தார்ல வெளியே வருவாரு. வந்த அன்னைக்கு பத்திரிகையாளர் போய் கேள்வி கேட்டேன், ஏன் வெளியே வந்தீங்க? எப்ப விஜய் நீங்க பார்த்து உங்க பிரச்சனை சொல்லலையா? பார்த்தா தானே சொல்ல முடியும், அவன் தான் பார்க்க மாட்டானே. எப்ப கடைசியா பார்த்தீங்க? சேரும் போது பார்த்தேன். அப்புறம் வீட்டுக்கு போலியா? வீட்டுக்கு ஆம்பளைங்களே அனுமதி இல்லைங்க, ஆம்பளைங்களே போக முடியாது, வேற யார் போகலாம்? ஆதோ போகலாம், புஸ்ஸி அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால கூடவே வச்சிருக்கான் அப்படின்றான்.
விஜய். நாட்டு மக்கள் அவரிடத்தில் நிறைய எதிர்பார்த்தார்கள். எதிர்பார்ப்பை அடைகாத்த மக்களுக்கு ஏமாற்றத்தை தந்து கொண்டிருக்கிற நடிகர் விஜய்.
இவங்க சேர்க்கிற ஆளுல பூரா பாருங்க, அதிமுகலேருந்து வெளியேற்றப்பட்டு தன் வாழ்க்கையினுடைய அந்திம காலத்தில் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் வெளியே நடந்து வரும்போது ஸ்பீடாக வருவாப்புல, உள்ளுக்கு வந்து இந்த தேர்தலில் முழு பயணம் போய் சேருவாரானே தெரியல, அந்த அளவுக்கு இருக்காரு ஐயா செங்கோட்டையன். இந்த பக்கம் நாஞ்சில் சம்பத்து என் தம்பி விஜய் அப்படிங்குது, இப்பவே இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அன்றைக்கு இருந்த நாஞ்சில் சம்பத்து வேற, இன்றைக்கு இருந்த நாஞ்சில் சம்பத்து வேற. நாஞ்சில் சம்பத் என்பவர் ஒரு காலத்தில் மதிமுக மேடையில் கொள்கைகளை கோட்பாடுகளை பேசினவர் தான், ஈழத்தை பேசியவர் தான். நான் கூட கைத்தட்டிருக்கேன், ரசிச்சிருக்கேன், சில்லறையெல்லாம் செதற விட்டுருக்கேன். ஆனால் அன்றைக்கு இருந்த நாஞ்சில் சம்பத் இன்றைக்கு இருக்காரா? அந்த நாஞ்சில் சம்பத் இன்னோவா சம்பத்தா மாறி, அப்புறம் துப்புனா தொடச்சுக்கோ சம்பத்தா மாறி, அப்புறம் திராவிட மாடல் உருட்டு சம்பத்தா மாறி, இப்போ தற்குறி சம்பத்தாக மாறி நிற்கிறாரு. இவருக்கு இப்போ தேவைப்படுது என்னன்னா, அவரை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ஆசைலாம் கிடையாது. அவரை பொறுத்தவரைக்கும் இந்த பாய்ஸ் படத்தை வர செந்தில் மாதிரி தான், எங்கெங்க என்ன கிடைக்கணும் அவருக்கு தெரிஞ்சு டேட்டா பேஸ் அவர்கிட்ட இருக்கும். அதனால இந்த கூட்டத்துக்கு போனால் இருபத்தி ஐயாயிரம் ரூபா, பட்டிமன்றம் போனால் பத்தாயிரம் ரூபா, மக்கள் மன்றம் போனால் ஐயாயிரம் ரூபா. ஐயாயிரம் ரூபா நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நாஞ்சில் சம்பத்து திமுகவை திட்டில, அவரையே திட்டுவார். நாஞ்சில் சம்பத் என்பவன் அவன் ஒரு தற்குறி, அவன் தரங்கட்ட பேர்வழி, வண்டியை வாடகைக்கு விடுறது மத்தியில் வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிறவன் நாஞ்சில் சம்பத். அவனெல்லாம் ஒரு மனுஷனா? மதிமுக இருந்தான் அதுக்கு உண்மையா இருந்தானா? அதிமுக இருந்தான் அதுக்கு உண்மையா இருந்தானா? நீங்க ரெண்டாயிரம் ரூபா கூட ஏழாயிரம் ரூபா கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உச்சத்துக்கு போயிடுவாப்புல. அவனெல்லாம் நீங்கள் வாய் வாயை வைத்து பிழைத்துக் கொடுக்கிற ஒரு வேற மாதிரி ஆளுங்க அவன், பேசாதீங்கன்றவாப்புல. அதாவது தன்னைத்தானே அடித்துக்கொண்டு இந்த ஊருக்குள்ள வருவாங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா saattai எடுத்து அடிப்பாங்க, சலட்டு சலட்டுன்னு அடிப்பாங்க, அடிச்சுட்டு காசு கேட்பாங்க. ஒரு ஜானு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சாட்டையை தன்னை தானே அடிச்சுக்கிட்டு ஒரு ரத்தத்தை வர வச்சு பஸ் ஸ்டாண்டில் வந்து ஆடிக்கிட்டே இப்படி பணம் கேட்பாங்க. அதே மாதிரியான கேரக்டரு சாட்டைக்கு பதிலாக வாய் வச்சிருக்கு, வாயை வச்சு அடிச்சுக்கிட்டு பொழைச்சிக்கிட்டு இருக்கு. இனி தவெகவோட டூ கே கிட்ஸு எந்த வரலாறும் தெரியாது அவங்களுக்கு. அவங்களுக்கு திராவிடமும் தெரியாது, தமிழ் தேசியமும் தெரியாது, இந்தி தேசியமும் தெரியாது, தமிழ்நாடு வரலாறும் தெரியாது, எம்ஜிஆர் எப்படி உருவானான்னு தெரியாது, திமுக எப்படி உருவாச்சுன்னு தெரியாது, நாம் தமிழர் எப்படி உருவாச்சுன்னு தெரியாது, எதுவும் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் T V K T V K T V K Thalapathy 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 blast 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 வேற லெவலு வெறித்தனம் தான் அவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட கும்பலுக்கு நாஞ்சில் சம்பத்தோட பேச்சுங்கிறது வந்து ஆகச்சிறந்த அருமருந்தாக இருக்கும். தளபதி தம்பி விஜய் அவர்கள் சாதாரணமாக வந்தவர் கிடையாது. திரைப்படங்களை வந்துட முடியுமா அப்படிமாப்ல கைத்தட்டுவாங்க. அவர் படத்தில் தீப்பந்தம் எடுத்து தீண்டாவை கொளுத்துன்னு பாடினவர் சுப்பாவா, சாதி ஒழிச்சவர் அவர். சேரி இல்லா ஊருக்குள்ள பிறக்க வேண்டும் பேரப்புலன்னு பாடினவர் சுப்பாவா அப்படிம்பாரு. இவங்க உசுன்னு விசிலடிப்பாங்க. இன்னொன்று விஜயனுடைய எல்லா பாட்டையும் பார்க்கணும். தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை புரோட்டா என்று பாடி அன்னைக்கு ஏழை எளிய மக்களுடைய பசியை போக்க முட்டை புரோட்டா கொடுக்கணும்னு சொன்னவர் அவர். கொக்கோ கோலா ப்ரௌன் கலரடா என்று வெள்ளை ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக ப்ரௌன் கலரை ஆதரித்தவர் அவர் அப்படின்னு பேசுவார். எங்க அக்கா பொண்ணு அதே கலரா என்று அக்கா மகளை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி உறவு முறையில் பற்றி பேசினவர்னு சொல்லி அந்த பாட்டை அப்புறம் கொஞ்சம் டீகோட் பண்ணிட்டு உட்காந்து பாப்பல. நாஞ்சில் சம்பத் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. முதல் பேட்டியில் சகோதரர் ராஜ்மோகன் கொடுத்த பேட்டியில் உங்களுக்கு வந்து ஒரு இலக்கிய முகம் தேவைப்பட்டது அப்படின்னு நான் தம்பி விஜய் கிட்ட சொன்னேன். அவரும் வந்து நீங்கள் உடனே அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. பட்டிமன்றம், மக்கள் மன்றம், பேச்சு போட்டி, எழுத்து போட்டி இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு தம்பிகிட்ட சொல்லிட்டேன். தம்பி ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ வந்து தவெகவுடைய இலக்கிய முகமாக நாஞ்சில் சம்பத்து போய் என்ன பேசுறாருன்னு பார்க்கறதுக்காக உண்மையிலே I am waiting. தவெகவுடைய ஏதோ ஒரு பொறுப்பு அவர் கொடுக்கணும்ல, பேச்சாளராகவோ இல்லை கொள்கை பரப்பு செயலராகவோ ஏதோ ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க. அந்த பொறுப்பாளராக அவர் எந்த மேடைக்கு வந்தாலும் அந்த மேடை உண்மையிலே கண்டென்ட் களைகட்டும். ஏன்னா அவருடைய இன்பில்டாவே வார்த்தைகள் வச்சிருப்பார். அவர் வந்து புதுசாக உருவாக்கலாம் மாட்டாப்ல, ஏற்கனவே இருக்கும். திமுகவை திட்டும்போது எதாவது வச்சிருந்தாரோ வச்சிருப்பாரு, இப்போ அதை எடுத்துக்கு போடுவாப்ல. அதிமுக மேடையில் வந்து திமுக திட்டத்துக்கு வச்சிருப்பார்ல, அதெல்லாம் எடுத்து வீசுவாப்ல. ஏன்னா ஒரு இருபது முப்பது வருஷம் பேசிட்டு இருக்காப்ல, முப்பது நாற்பது வருஷம் பேசிட்டு இருக்காப்ல, நாற்பது ஐம்பது வருஷம் பேசிட்டு இருக்காப்ல, பேசிக்கிட்டே இருக்காப்ல. ஒன்பது மணி நேரம் தொடர்ச்சியாக பேசுவார். அவர் ஒன்பது நிமிஷத்துக்கு மேலே பேச மாட்டார் கட்சி தலைவர் விஜய். இவர் ஒன்பது மணி நேரம் தொடர்ந்து பேசுவார். காம்பினேஷனை பாருங்க, வெறும் வேற லெவல் காம்பினேஷன். சக்கரை பொங்கலுக்கு வடகரி காம்பினேஷன் இந்த கட்சிக்கு. இவர் கொள்கை கோட்பாடும் பாப்ல. அவருடைய தேவை ஐயாயிரம் ரூபா தான். Five thousand rupees five thousand rupees கொடுத்தா அவர் பேசுவார். இப்போ தவெகவோட தம்பிமார்கள் புதுசாக வந்திருக்கிறனால பூரா வந்து அப்ரண்டிஸ் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சில்லறை நிறைய வச்சுருக்காங்க. அதனால் வந்து புகழ்ந்து பேசுனா இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. ஒரு கூட்டத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தா டாக்டர் காரைக்குடி பிரபுவெல்லாம் வந்து நீங்கள் சாதாரணமாக நினச்சிடக்கூடாது, அவரெல்லாம் எல்லிஸ் பிரபு மாறின்றுவாப்புல. அதோட அவங்களுக்கு ரெண்டு கொம்பு மண்டையில் முளைச்சிரும் சரசரன்னு.
நீங்க யாரை புகழணும்? புஸ்ஸியை போல ஒரு ஆள் உண்டா? பொதுச் செயலாளர் என்ற பொறுப்புக்கு உரித்தானவர் புஸ்ஸி. தேர்தல் மேலாண்மை பொறுப்பாளர்கள் வள அவர் ஆள் மட்டும் வளரல, அவரோட அறிவும் வளர்ந்துருக்கு. நீங்க அவர் அவர் ஆள் மட்டும் உயர முடியாது, அவரோட மூளையை பார்த்துருக்கீங்களா அப்படின்றவார். முடிஞ்சு கதை. அரசியல் வந்து பரபரப்பாக போகும்போது சில என்டர்டைன்மெண்ட் தேவைப்படுது. உண்மையிலே தாவேக்காங்கிறது இந்த தேர்தலுடைய என்டர்டைன்மெண்ட் தான். விஜய் வந்து தீ சினிமாவில் மட்டும் கிடையாது, அரசியலையும் ஒரு என்டர்டைன்மெண்ட்டு. அந்த கட்சியில் இந்த மாதிரி நாஞ்சில் சம்பத்து மாதிரி நிறைய என்டர்டைன்மெண்ட் வரும்போது நமக்கு ஒரு ஜாலியாக இருக்குது. சீரியஸாக வாழை அழிஞ்சு போச்சு, நெல் அழிஞ்சு போச்சு, எஸ்ஐஆர் பிரச்சனை அப்படின்னு சொல்லி தொடர்ச்சி அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஃபன்னு தேவைப்படுது, ஒரு என்டர்டைன்மெண்ட் தேவைப்படுது, ஒரு ரிலாக்ஸ் தேவைப்படுது. ஜாக்கி சான் படத்தில் கூட ஒரு காமெடி இருக்கும்ல, சீரியஸான சேம் ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் கூட ஒரு சின்ன காமெடி தேவைப்படுது. அதுபோல் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்குது. அது தவெக வடிவில் இந்த தேர்தலில் நல்லாவே இருக்குது அப்படின்னு தெரியுது. அப்படி ஒரு என்டர்டைன்மெண்ட் தான் நம்ம அண்ணன் நாஞ்சில் சம்பத்து. அண்ணன் வாங்க வச்சு செய்கிறோம். ஆயிரம் இருந்தாலும் அண்ணன் நாஞ்சில் சம்பத் தாவேக்கால சேர்ந்திருக்காரு, அவருக்கு வாழ்த்தணும் இல்லையா? கலை சேகரன் என்பவர் வந்து ஒரு கவிதையாகவே வாழ்த்தியிருக்காரு. பிறக்கும் போதே திமுக காரனாக பிறந்தீர்கள், அப்பா கருணாநிதி என்றீர்கள், சகோதரன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்றீர்கள், இளைய தம்பி உதயநிதி என்றீர்கள். இவையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதே. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு என்பார்கள் என் கிராமப்புறத்தில். நக்கி பிழைக்கும் நாய் நாலு ஊருக்கு ஓடும் என்பார்கள். அதை சொல்லி உங்களை அநாகரிகமாக காயப்படுத்தக்கூடாது. உங்களை நீர்வீழ்ச்சி தமிழில் நாங்கள் நாளாந்தம் கேட்டு ஏமாந்தோம். உங்கள் கயமைத்தன்மைக்கு உதாரணமாக ஒவ்வொரு கட்சிக்கும் தாவி தாவி சுயமிழந்தீர். மாண்புமிகு முன்னாள் முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அழைத்த பொழுது சொல் பேச்சு கேட்காத மகனை பெற்றுவிட்டேன் என்று உங்கள் அம்மா சொன்னதாக சொன்னீர்கள். அதையும் கடந்து மயிலை மாஞ்சோலை கூட்டத்தில் அதிமுகவிடம் மலர் மாலை வாங்கி கொண்டு வெக்கம் இல்லாமல் மஞ்சள் குளித்தீர்கள். ஐயா வைகோவை எல்லா ஊடகத்திலும் இழி சொல்லி நகைத்து எல்லாட்டி எண்ணெய் தேய்த்து குளித்தீர்கள். அரசியலில் இரவல இரவல் பயணம் செய்கின்றீர். கொள்கை என்பது மானமறைக்கும் இடுப்பு துணி என்று சொன்னீர்கள். அதை துவைத்து கட்டலாமே ஒழிய மாற்றிக்கொண்டே இருப்பது அழகல்ல என்றீர்கள். இப்பொழுது தாவேக்காவிற்கு கொப்புக்கு கொப்பு பாயும் மந்தியாக தாவி போயிருக்கின்றீர். இங்கே வயிறு வளர்ப்பது எவ்வளவு கொடுமையாக இருக்கிறது பாருங்கள். என்ன சொல்வது? சந்தையில் விற்கப்படும் சங்கை யாரோ ஒருவன் வாங்கி ஊதத்தானே போகிறான். என்ன கூட்டத்தில் ஊதும்போது சத்தம் நன்றாக வரணும், அவ்வளவுதான். வாழ்த்துக்கள்னு சொல்லி கலைசேகர் வாழ்த்திருக்காரு. வாழ்த்துக்கள்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.